வினோத் காம்ப்லியை விட இரு மடங்கு அதிகம். ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு கிடைக்கப் போகும் ஓய்வூதியம் எவ்வளவு? இந்திய கிரிக்கெட் அணியின் நட்சத்திர பவுலரான ரவிச்சந்திரன் அஸ்வின் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றுள்ளார். இதனால் இவருக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம் பற்றிய செய்திகள் இணையத்தில் தவழ்ந்து வருகின்றது. இதை பார்த்த ரசிகர்கள் மூத்த கிரிக்கெட் வீரரான வினோத் காம்ப்லியை விட ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு டபுள் மடங்கு ஓய்வூதியம் வழங்கப்படுவதற்காக பிசிசிஐ கடுமையாக சாடி வருகின்றனர். 90களில் இந்திய கிரிக்கெட் அணிக்கு அறிமுகமான வினோத் காம்ப்ளி சச்சினை விட பிரபலமாக திகழ்ந்தவர். 17 டெஸ்ட் போட்டிகளிலும் 104 ஒருநாள் சர்வதேச போட்டிகளிலும் விளையாடியுள்ளார். தனது மது பழக்கத்தால் அனைத்தையும் இழந்த வினோத் காம்ப்ளி இப்போதைக்கு பிசிசிஐ அளிக்கக்கூடிய ரூபாய் 30,000 ஓய்வூதியத்தை மட்டும்தான் வாழ்வாதாரமாக கொண்டுள்ளார். ஆனால் சமீபத்தில் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்ற ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு மாதத்திற்கு 60,000 ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்பட உள்ளது. இந்த வித்தியாசத்திற்கு காரணம் ரவிச்சந்திரன் அஸ்வின் விளையாடியுள்ள டெஸ்ட் போட்டிகளின் எண்ணிக்கையும் பிசிசிஐயின் ஓய்வூதிய கொள்கையும் தான். பிசிசிஐயின் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வீரர்கள் டெஸ்ட் மற்றும் முதல் தர கிரிக்கெட் வீரர்கள் என இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளனர். வினோத் காம்ப்ளி 17 டெஸ்ட் போட்டிகளில் மட்டுமே பங்கேற்றுள்ளதால் அவருக்கு 2022ஆம் ஆண்டு மாற்றியமைக்கப்பட்ட ஓய்வூதிய கொள்கையின்படி பிசிசிஐ மாதம் 30,000 ரூபாயை ஓய்வூதியமாக வழங்குகின்றது. ஆனால் 106 டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியதால் ரவிச்சந்திரன் அஸ்வின் டெஸ்ட் கிரிக்கெட் வீரர்கள் பட்டியலில் உள்ளார். இதனால் இவருக்கு மாதம் 60,000 ரூபாய் பென்ஷனாக வழங்கப்பட உள்ளது. இதனால் தான் வினோத் காம்ப்லியை விட ரவிச்சந்திரன் அதிக பென்ஷனை பெறவுள்ளார். முதல் தர கிரிக்கெட் வீரர்களுக்கு மாதம் 30,000 ரூபாயையும் டெஸ்ட் கிரிக்கெட் வீரர்களுக்கு மாதம் 60,000 முதல் 70,000 வரையிலும் பென்ஷனாக பிசிசிஐயால் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.